முதல் கேள்வி, ரஞ்சி டிராபி வரலாற்றில் தொடக்க ஓவரில் ஹாட்ரிக் எடுத்த முதல் பந்து வீச்சாளர் யார்? Option A Jaydev Unadkat, option B Umesh Yadav, option C Ishant Sharma, option D Jasprit Bumrah. Ranji trophy வரலாற்றில் தொடக்க ஓவரில் ஹாட்ரிக் எடுத்த முதல் பந்து வீச்சாளர் யார்? சரியான பதில் ஜெய்தேவ் உனத்கட். இரண்டாவது கேள்வி, மத்திய அரசு தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கத்திற்கு எத்தனை ரூபாய் ஆரம்ப செலவில் ஒப்புதல் அளித்துள்ளது? ஆப்ஷன் ஏ பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி, ஆப்ஷன் பி பதினாறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி, ஆப்ஷன் சி பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி, ஆப்ஷன் டி பதினேழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி. மத்திய அரசு தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கத்திற்கு எத்தனை ரூபாய் செலவில் ஒப்புதல் அளித்துள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் சி பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி. மூன்றாவது கேள்வி, சமுதாய பூச்சிகள் என்று அழைக்கப்படுபவை எவை? ஆப்ஷன் ஏ கரப்பாம்பூச்சி, ஆப்ஷன் பி தேனீக்கள், ஆப்ஷன் சி வண்ணத்து பூச்சி, ஆப்ஷன் டி மண்புழு. சமுதாய பூச்சிகள் என அழைக்கப்படுபவை எவை? சரியான பதில் ஆப்ஷன் பி தேனீக்கள். இன்னைக்கான கடைசி கேள்வி, இந்திய அறிவியல் கழகம் அமைந்துள்ள இடம் எது? Option A Jharkhand, option B Chennai, option C Bangalore, option C Salem. கேள்வியை திரும்ப பார்க்கலாம். இந்திய அறிவியல் கழகம் அமைந்துள்ள நகரம் எது? சரியான பதில் ஆப்ஷன் சி பெங்களூர்.